நம்ம தந்தை வழியில ஒரு நோய் இருந்தாலும் நமக்கு வரும், தாய் வழியினுடைய அணுக்கள்ல ஒரு நோய் இருந்தாலும் நமக்கு வரும். இந்த அணுக்கள்ல இருக்கிற நோயினுடைய தீர்க்கிறதுக்காக இப்ப அப்பன் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடின்னு சொல்லுவாங்க. இப்ப அப்பன் 8 அடி, அப்போ நம்ம அப்பாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா நமக்கு தாத்தா பாட்டி. அப்போ நம்ம அப்பாவுக்கு தாத்தா பாட்டினா நம்ம அப்பாவுக்கு அவங்க அப்பாவை பெற்றது 2, அம்மாவை பெற்றது 2 4. நம்ம அம்மாவுக்கு அவங்க அப்பாவை பெற்றது 2, அம்மாவை பெற்றது 2 4 8. இதே மாதிரி எனக்கு இப்ப திருமணம் ஆயிடுச்சுன்னா அங்க 8. அப்போ 16ம் பெற்று பெருவாழ்வுன்னா அந்த 16 குடும்பத்தினுடைய அணுக்களை முழுமையா பெற்று வாழணும். அப்போ நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நரம்பும் உள்ளங்காலில் தான் ஜாயிண்ட் ஆகும். அப்போ அவங்க பிறந்த ஊர் மண்ணு, இப்போ பாலைவனத்துல ஒரு பேரிச்சம்பழம் மரம் இருக்குதுன்னா அதை நம்ம இடத்துல போட்டோம்னா கண்டிப்பா முளைக்குமானா?
உலகெங்கிலும் வாழ roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்மோடு கலந்துரையாடுவதற்காக ஜோதிடர் முருகப்பெருமான் அவர்கள் வந்திருக்காங்க. ஜோதிடர் முருகப்பெருமான்கிட்ட என்ன மாதிரியான இவருடைய ஜோதிட பார்க்கும் முறை ஒரு புதுமையாக இருக்கும், அது என்ன முறை, அதை எப்படி பார்க்குறார் அப்படிங்கிறத ஜோதிடர் முருகப்பெருமான்கிட்ட கேட்போம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். இன்றைக்கு வந்து நம்முடைய வியூவர்ஸ்க்கு நீங்கள் என்ன மாதிரியான ஜோதிடம் பார்க்குறீங்க?
ஓகே.
எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஜோதிடங்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
நாடி ஜோதிடம் பார்க்குறாங்க, அதே மாதிரி அருள்வாக்கு சொல்கிறாங்க, இப்படி பல விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்குது, அதை எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ஜோதிட முறையை பின்பற்றுறீங்க, கையாளுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
ஓகே சார். அதாவது நான் ஜோதிடம் அப்படின்னு யாருக்கிட்டையும் போய் கற்றுக்கல. பத்தாக்குறைக்கு உணவே மருந்து, உறவே கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். கடவுள் அப்படின்னா நமக்குள்ள கடந்து உள்ள இருக்கிற அணுக்களை இயக்கக்கூடிய சக்தி தான். இப்போ ஒரு ஜாதக கட்டத்துல 12 கட்டம் இருக்கும்.
ம்
நமக்கு ஒரு ராசி ஒரு லக்னம் அப்படிங்கிறது ஜாதகத்துல விழுந்துரும். இப்போ ஒரு லக்னம் ஒரு ராசி நமக்கு கொடுத்தது யாருன்னா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இப்போ தாய் தாப்பங்க இல்லைன்னா நமக்கு ஒரு ராசியோ ஒரு லக்னமோ நமக்கு வந்திருக்காது இல்லைங்களா?
ம்
இப்போ பெற்றவங்களுக்கு நம்மளுடைய தந்தையினுடைய அணுக்கள் வீரியம் இல்லைன்னா நான் தணிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தாயினுடைய கருவறையினுடைய அந்த அணுக்கள் வீரியம் இல்லைன்னா, உடல் அணுக்கள் இல்லைன்னா நான் முழுமையா இந்த பூமிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ம்
அப்போ அந்த அப்பா வழி அம்மா வழியினுடைய அணுக்கள் தான் எனக்கு. அப்ப என் ஜாதகத்துல ஒரு கிரகம் கெட்டுறதுக்குன்னா என் தாய் வழியிலையோ தந்தை வழியிலையோ உள்ள உறவுகளை பாதிச்சிருது, அது சம்பந்தப்பட்ட உறுப்புகளை எனக்கு பாதிப்பை கொடுத்துருது. அப்ப எதை தின்னா பித்தம் தீரும் சித்தர்கள் வந்து உருவாக்குனாங்க அப்படி 12 கட்டம் அப்படின்னா, இப்ப அப்பா, இப்ப நீங்க உங்களை ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
ம்
இப்ப நீங்க இருக்கீங்க, அப்ப நீங்க மேரேஜ் பண்ணும்போது உங்களுக்கு உங்க அப்பா தான் எல்லாமே பார்த்து வச்சிருப்பாங்க இல்லைங்களா? இப்போ உங்களது முதல் கட்டம்னு வச்சுக்கோங்க, நீங்க தான் லக்னம் அப்படின்னா உங்களுக்கு பொருத்தம் பார்ப்பாங்க அப்பா அம்மா. இப்ப நீங்க உங்களை பெத்தது உங்க அப்பா அம்மா. அதாவது மனிதனை தலை உடல் கால்னு மூணா பிரிச்சிருப்பாங்க. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், வல்லினம் மெல்லினம் இடையினம். அதே மாதிரி நம் முன்னோர்களை தாத்தா சொத்து பேரனுக்கு தாத்தா பாட்டி அப்பா அம்மா நம்ம அப்பா.
அப்பாவுடைய அப்பா அம்மா, 3 தலைமுறையினுடைய ஜென்ரேஷனை தான் நம்ம கனெக்ட் பண்றாங்க. அப்போ நம்ம அப்பா லக்னம், நீங்க லக்னம்னா உங்களை பெத்த அப்பா அம்மா 2, 3 பேராச்சா? இப்போ உங்க அப்பாவை பெத்தது 2, உங்க அப்பாவோட அம்மாவை பெத்தது 2, 4, உங்க அப்பா அம்மா 2, 6, நீங்க 1, 7. இப்ப நீங்க மேஷ லக்னம், உங்க அப்பா மேஷ லக்னம்னா உங்க அப்பாவுக்கு அம்மா அப்படிங்கிறவங்க வந்து 7ஆம் இடம் துலாம். அப்ப அந்த துலாத்துக்கு 7ஆம் இடம் யாரு அப்படின்னா உங்க அப்பா. அதாவது அம்மா வழியில ஒரு 7 பேரு, அப்பா வழியில ஒரு 7 பேரு. அதாவது அம்மாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பாவை பெற்றது 2, அம்மாவுடைய அம்மாவை பெற்றது 2. இந்த 7 7 14 உறவுகளின் 12 கட்டம். இந்த உறவுகளினுடைய அணுக்கள் தான் எனக்கு இருக்கும். இப்போ உங்க ஜாதகத்துல ஒரு கிரகம் கெட்டுறதுன்னா அந்த பாதிப்பு உங்களைத்தான் சாருமே தவிர எனக்கு சேராது. இப்போ உங்களுக்கு தான் அந்த, இப்போ ஒரு புதன் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா ஒரு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமோ, புதன் குடுக்கல் வாங்கல், புத்தி சம்பந்தப்பட்ட விஷயம், நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எந்த கட்டத்துல இருக்கோ அது சம்பந்தப்பட்ட உபாதைகள் அந்த தசையோ அந்த புத்தியோ நடக்கும்போது, அந்த ஒரு வீட்டுல 5 குழந்தை இருக்குன்னா எந்த குழந்தைக்கு அந்த கிரகம் எந்த இடத்துல இருக்கோ அந்த தசையினுடைய கெடுதல் பலன் வரும்போது அந்த குழந்தையை பாதிக்குமே தவிர மற்ற ஒருத்தருக்கு பாதிக்காது. ஒரே ராசி ஒரே லக்கணமா இருக்கும், ஆனா உள்ள இருக்கிற கிரகங்களின் மாறுபாடு வேறையா இருக்கும். இப்ப நம்ம ஒரே ஊர்ல பிறந்தாலுமே நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஜாதகம் எதுக்கு பார்ப்போம்னா, நம்ம குழந்தைங்க எந்த நோய் நொடியும் இல்லாம காலம் பூரா நமக்கு இன்னைக்கு இருக்கிற வாழ்வாதாரத்துல இன்னைக்கு இருக்கிற ஒரு விஷயத்த நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்காகத்தான். இப்போ நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்காக மட்டும்தான் ஜாதகமே பார்ப்போம். வாழ்க்கையில நம்ம பணம், காசு, பேரு, புகழ் இன்னைக்கு இருக்கிற கலியுகத்துல வாழணும்னா ஜாதகத்தை பார்த்து நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கையை எப்படி கொண்டுட்டு போறதுங்கிறதுக்காக தான் ஜாதகம் பார்ப்பாங்க. அப்போ நம்ம தந்தை வழியில ஒரு நோய் இருந்தாலும் நமக்கு வரும், தாய் வழியினுடைய அணுக்கள்ல ஒரு நோய் இருந்தாலும் நமக்கு வரும். இந்த அணுக்கள்ல இருக்கிற நோயினுடைய தீர்க்கிறதுக்காக இப்ப அப்பன் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடின்னு சொல்லுவாங்க. இப்ப அப்பன் 8 அடி, அப்போ நம்ம அப்பாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா நமக்கு தாத்தா பாட்டி. அப்போ நம்ம அப்பாவுக்கு தாத்தா பாட்டினா நம்ம அப்பாவுக்கு அவங்க அப்பாவை பெற்றது 2, அம்மாவை பெற்றது 2, 4. நம்ம அம்மாவுக்கு அவங்க அப்பாவை பெற்றது 2, அம்மாவை பெற்றது 2, 4, 8. இதே மாதிரி எனக்கு இப்ப திருமணம் ஆயிடுச்சுன்னா அங்க 8. அப்போ 16ம் பெற்று பெருவாழ்வுன்னா அந்த 16 குடும்பத்தினுடைய அணுக்களை முழுமையா பெற்று வாழணும். அப்போ நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நரம்பும் உள்ளங்கால்ல தான் ஜாயிண்ட் ஆகும். அப்போ அவங்க பிறந்த ஊர் மண்ணு, இப்போ பாலைவனத்துல ஒரு பேரிச்சம்பழம் மரம் இருக்குதுன்னா அதை நம்ம இடத்துல போட்டோம்னா கண்டிப்பா முளைக்குமானா முளைக்கும். அந்த மண்ணினுடைய தன்மை இங்க இருக்குமானா இருக்காது. அப்போ அந்தந்த மண்ணுல பிறந்த அந்த ஊர் மண்ணை மிதிக்கிறதுக்காக தான் நம்மளுடைய கம்யூனிட்டி அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இப்ப பக்கத்தூர்ல நம்ம கம்யூனிட்டி இருக்கும், அந்த ஊர் கோவில்ல போய் நம்ம உரிமையோ உறவோ கொண்டாட முடியாது. ஆனா நம்ம பிறந்த ஊர்ல நம்ம சமூகம் சார்ந்த இடத்துல உரிமை இன்னொரு நம்ம இனத்துல சேர்ந்தவங்களே இங்க வந்து உரிமை கொண்டாட. ஏன்னா அது நம் இனம், இது நம் குலம், நம் குலமே தெய்வம். நம் முன்னோர்களினுடைய அணுக்கள் நம்ம உடம்புல இருக்குன்னா 12 வருஷம் ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணலன்னா சாமிக்கு பவர் இல்லை. கடவுள் அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற அந்த அணுக்கள் தான். உடல் சத்து போகும், செத்து போகாது. உடல் அழியும், உடல் அழியும், உயிர் அழியாது, உயிர் பிரியும். அப்போ நம் முன்னோர்களின் அணுக்களும் நம்மளுடைய எண்ணங்களும் நமக்குள்ள கடத்திடுவாங்க. இப்போ புலிக்கு பிறந்தது பூனை ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நம் முன்னோர்களினுடைய அணுக்கள் நமக்குள்ள இருக்கிறதுனால எந்த அணுக்கள் கெட்டிருக்கோ அந்த அணுக்களினுடைய தன்மை நம்மளுடைய எண்ணத்துக்கு வராது. எண்ணம் இறைவன். அப்போ எண்ணம் தான் செயலா மாறுது. அந்த செயல் தான் நாம யாருன்னு காட்டும். அப்போ எந்த கிரகம் கெட்டிருக்கோ அந்த அணுக்களின் இயக்கம் இல்லாதனால அந்த செயல்பாடு நம்ம வாழ்க்கையில நாம என்ன செஞ்சாலும் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்காது. அப்போ அதுக்கு என்ன பண்றதுன்னா, ஒரு மரத்துக்கு நோய்னா மருந்து உரமும் வேருக்கு. அதே மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனைனா இந்த 8 பேர் பிறந்த ஊர் மண்ணை மிதிச்சாலே நம்ம உடம்புல இருக்கிற அணுக்கள் ஆக்டிவேட் ஆயிடும். அப்போ உங்களுக்கு ஜாதகத்துல உருவாக்கும் போதே அப்பா அண்ணா சூரியன், அம்மா அண்ணா சந்திரன், புதன்னா மாமா, செவ்வாய்னா இளைய சகோதரன் சகோதரி, சனினா மூத்த சகோதரன் சகோதரி, இப்படி எல்லாத்துக்கும் உறவுகளாகவும் உறுப்புகளாகவும் கொடுத்துட்டாங்க. இதுல எந்த கிரகம் கெட்டிருக்கோ, அது எந்த பாவத்தை சேர்ந்திருக்கோ, அது சம்பந்தப்பட்ட உறவுகளோ நம்ம உறுப்புகளோ அந்தந்த தசாபுத்தி காலங்களில் கெடுது. நம்ம வாழ்க்கையை அதுதான் இம்பாக்ட் பண்ணி பாதிப்பு உண்டு பண்ணுது. அப்போ அந்த பூர்வீகம்ங்கிற 5ஆம் இடத்தை நம்ம மிதிக்கும் போது நம்ம உடம்புல இருக்கிற அணுக்கள், இப்போ ஒரு செல்போன் மாதிரி தான், நம்ம எந்த ஆப்பை ஆக்டிவேட் பண்ணணும்னாலும் நம்ம பேட்டரி சார்ஜ் இருக்கணும். அதே மாதிரி நம்ம உடம்புல முதல்ல அந்த அணுக்களை ஆக்டிவேட் பண்ணிட்டு, இப்போ நம்ம ஒரு கிரகத்தினுடைய இயக்கம் இல்லாம இருக்கும்போது அந்த கிரகத்தின் தசா நடக்கும்போது நம்ம என்ன சொல்றோம்னா, எனக்கு இந்த கிரகத்தினால பிரச்சனை இருக்குன்னு அந்த கதிர்வீச்சு விழுகிற கோயிலுக்கு போகும்போது அந்த அணுக்கள் இயங்காததுனாலதான் நம்ம லைஃப்ல பிரச்சனையே வருது. அப்போ அதே கோவிலுக்கு நம்ம போகும்போது இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும். முதல்ல நம்ம அணுக்களை இயக்கி அந்த பூர்வீக மண்ணை மிதிக்கணும். அப்பாவுடைய தாத்தா பாட்டி, அம்மாவுடைய தாத்தா பாட்டி பிறந்த ஊர் மண்ணு. அப்படி இல்லையா இறைவா திக்கும் தெரியல திசையும் தெரியலன்னா நம்ம அப்பாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா பிறந்த ஊர்ல உள்ள அந்த மண்ணை மிதிச்சு, கடவுள் அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற அணுக்கள் உடல் அழிந்து இறைவனடி சேர்ந்தார் அப்படிம்பாங்க. அப்போ பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு. நம்ம எண்ணம் இறைவன். நம்ம ஒரு பொருளை என்னவா பாக்குறோம்? அம்மா ஒரு பெண்ணா இருந்தா அம்மாவை பாக்குறோம், சித்தியா பாக்குறோம், பெரியமாவை பாக்குறோம், அத்தையா பாக்குறோம், மாமாவா, ஆணா இருந்தா மாமாவை பாக்குறோம், அப்பாவா பாக்குறோம். பெரிய எண்ணம். இப்போ ஒருத்தருங்களுக்கு வந்து அந்த மூளை வேலை செய்யல, புத்திசாலினம் இல்லைன்னா அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது. அப்போ நம்மளுடைய அணுக்களை முதல்ல இயக்கும் போது அந்த விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவா மாறும். நாம என்ன எண்ணம், அப்போ அந்த கல்லை பார்த்தா நாயகனா தெரியாது. கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணோம்னா நீங்க கல்லுக்கு நம்ம பிறக்கும் போது ஆண் பிள்ளை பெண் பிள்ளைம்பாங்க, அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பேர் வைப்பாங்க. அதே மாதிரி நம் குலங்கள் கொண்டாடிய தெய்வத்துக்கு நம்ம தாய் வழி தந்தை வழியில அந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட அந்த ஊர்ல அந்த கம்யூனிட்டி சம்பந்தப்பட்ட அத்தனை தெய்வத்தையும் வணங்கணும். ஏன்னா அது அந்தந்த முன்னோர்கள் வழிபட்ட நம்ம முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுதான் நம்மளை காக்குங்கிறதுனாலதான் அந்தந்த முன்னோர்கள் வாழ்ந்த மண்ணை தேடி கண்டுபிடிச்சு அந்த மண்ணை மிதிச்சு எண்ணத்தில் இறைவனை நிறுத்தினா உன் முன்னோர்கள் அந்த இறைவன் பாதத்தில் இறைவனடி சேர்ந்தார், இயற்கையில் கலந்தார். அந்த இயற்கையினுடைய கலந்தவங்களை தான் உங்களுக்கு கோபுர கலசத்துல நிறுத்தி அந்த கருவறையில வச்சு உங்களுக்கு அவங்க அவங்க குடும்பத்தின் குலத்தை அந்த கருவறையில நிறுத்தி நம்ம எண்ணத்தை அந்த இறைவனிடம் வேண்டும் போது தானாடாவிட்டாலும் தன் தசையாடும். அதனாலதான் பிறந்த ஊர் கோவில் எல்லாருக்கும் சாமி வர்றது, மருள் வர்றது, சில விஷயங்கள் வந்து அப்நார்மலா நடக்கிறது. அப்போ நமக்குள்ள இருக்கிற அந்த அணுக்கள் வைப்ரேட் ஆகிறத நம்ம உணரலாம், இறைவனை உணரலாம். நம்ம கடைசி இறுதி காலங்கள்ல நம்மளுடைய மரணிக்கும் தருவாயில கூட நம்மளை சுத்தி நம் முன்னோர்கள் அந்த அணுக்கள் இயங்குறவங்க எல்லாம் என்னை வந்து அவங்க தான் கூட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அவனின்றி ஓர் அணுவும் அசையாதுன்னா சிவன் வானத்துக்கும் பூமிக்கும் அடியளந்து நின்னும் அவருடைய பாதத்தையும் உச்சியும் பார்க்க முடியலன்னு சொல்லுவாங்க. ஆனா அவன் அணுவுக்குள் அணுவா நமக்குள்ள இருக்கானா அந்த உயிருக்கு உருவம் கொடுத்தது சந்திரன். அதே மாதிரி நம்மளுடைய அணு தந்தை எனும் அணுக்களுக்கு உயிர் கொடுத்தது தந்தைனா அதுக்கு உருவம் கொடுத்தது தாய். இப்படி நம் உறவுகளின் அணுக்களை செயல்படுத்தினாதான் இந்த ஜாதகத்துல இருக்கிற 12 கட்டமே உறவுகள் தான். அதுக்கு தகுந்த அணுக்களை இயக்கி அதுக்கு தகுந்த உணவு. அதனாலதான் நவதானியமும் கொடுத்துருக்காங்க. 10ஆம் இடம் கர்மஸ்தானம்னா வயிறு. அந்த வயிற்றுல நம்ம அப்பா அம்மா எடுத்துக்காத உணவு, 12 வருஷம் எந்த ஊர் மண்ணை மிதிக்கலையோ அந்த ஊர் நம்ம தாத்தா பாட்டி எதை அன்றைக்கு வந்து கல்வி அறிவு கம்மி, அப்போ அந்த ஊர் மண்ணை மிதிக்கலைன்னா அவர்கள் செய்தது. அப்போ நாம என்ன உணவு எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த எந்த கிரகங்கள் கெட்டிருக்கோ அதுக்கு தகுந்த அணுக்கள் தான் நமக்கு இயங்கும். அப்போ இந்த 8 8 16 ஊர் மண்ணை மிதிச்சு அந்த அணுக்களை முழுமையா ஆக்டிவேட் பண்ணி திருச்செந்தூர் கடல்ல நம்மளுடைய அணுக்கள் இயங்கும் போது காலையில 5 to 6 நம்மளுடைய ரத்த செல்கள் 48 நாளைக்கு ஒருக்கா உடைஞ்சு உற்பத்தி ஆகும். அப்படி உற்பத்தி ஆகிற அணுக்கள் காலையில 4:30 to 6 இயங்குற நேரம். அந்த நேரத்துல திருச்செந்தூர் கடல்ல குளிச்சோம்னா கடல் இல்லைன்னா வான் மேகம் இல்லை, வான் மேகம் இல்லைன்னா மழை இல்லை, மழை இல்லைன்னா இயற்கை என்னும் வளம் இல்லை, இயற்கை இல்லைன்னா நாம் அதனுடைய பரிணாம வளர்ச்சி. அப்போ நம்மளை காக்கும் கடவுள் பரந்தாமன் என்னும் பார்க்கடல். அந்த கடல்ல நாம் அந்த அணுக்கள் இயங்குற நேரம் குளிக்கும் போது இந்த உடம்புல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவ், ஒரு மண்ணை மிதிக்கும் போது ரெண்டுமே ஆக்டிவேட் ஆயிருக்கும். ஒரு விதை விதைக்கிறோம், நெல் விதைக்கிறோம்னா புல்லும் சேர்ந்து முளைச்சிருக்கும். அந்த நெகட்டிவை அழிக்கக்கூடிய சக்தி அந்த கடலுக்கு இருக்கும். இந்த 16 ஊர் மண்ணை மிதிச்சு நம்ம அணுக்கள் இருக்கிற நெகட்டிவை விலக்கிட்டு அதற்கு தகுந்த உணவு எடுக்கும்போது நாம நினைச்சது நடக்கும், நம்ம வாழ்க்கையும் மாறும். நம் ஜோதிடத்தினுடைய அனைத்து கிரகங்களையும் ஆக்டிவேட் பண்ணி நாம் இன்பமாய் வாழ வழிவகுக்கும்.
ஜோதிடத்தில் பல புதுமையான விஷயங்களை இது வரைக்கும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஓகே சார்,
இது மாதிரி மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம்.
உங்களை மாதிரி பெரியவங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் சொல்லிக் கொடுத்த விதம் நிறையா அப்ரோச்சிங் நல்லா இருந்தது சார். அதனால் தொடரும்.
ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக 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 சார்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.